ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 4 முட்டையை வந்து நம்ம வேக வைக்க போகிறேன். இந்த முட்டையிலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே முட்டை வேக வைக்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்லோவில் வச்சு முட்டையெல்லாம் அது தண்ணிக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு சூடான அப்புறமா அந்த தண்ணி வந்து சூடாக இருக்கும் இல்லைங்களா, அப்போ போட்டுட்டோம்னா கொஞ்ச நேரம் நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சோம்னா ஓரளவுக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சாலுமே முட்டை வந்து உடையாது. அதாவது அந்த உடஞ்சி என்ன ஆகும்னா ஒரு சில டைமில் பச்சை பச்சையாக அப்படியே வெளியில் வந்துடும் இல்லைங்களா, அது வந்து நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அதனால் நான் வந்து இந்த மாதிரி பண்ணுவேன். பாருங்கள், சுத்தமாக உடையவே இல்லை. ஆனால் இந்த தண்ணியை நம்ம ரெடி பண்ணும்போது எனக்கு முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கரண்டியை வச்சு நான் ஜஸ்ட் லைட்டாக இதை வந்து தட்டி ஓட்டையாக பண்ணிக்கிறேன். முட்டையில் இருக்க அந்த எசன்ஸ் வந்து ஜஸ்ட் லைட்டாக நமக்கு இந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகணும், அதுக்காக மட்டும்தான். முட்டை நல்லா வெந்த அப்புறமா நம்ம இதை உடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம அப்படியே கொஞ்சம் வேக வச்சுக்கணும். நான் வந்து இந்த ஸ்பூன் வச்சு இதை இந்த மாதிரி உடச்சி விட்டுடுறேன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் ஃபஸ்ட்டில் வச்சுருந்தோம்னா உடஞ்சி பச்சை முட்டையை வந்து அப்படியே வெளியில் வந்த மாதிரி கொஞ்சம் தனித்தனியாக வந்த மாதிரி அது நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. சாப்பிட்றதுக்கும் பசங்கள்லாம் வந்து உடஞ்ச மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும், வேண்டான்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம நல்லபடி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உடச்சி முட்டையை வேக வச்ச உடனே இந்த தண்ணியை நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதை அப்படியே வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து இப்போ வந்து 2 நிமிஷம் ஆகிடுச்சு. நான் முட்டையெல்லாம் வெளியே எடுத்து இந்த தண்ணியை அப்படியே அடுப்பு மேலே வச்சுட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து அதிகமாக தண்ணி இருக்குது இல்லைங்களா, ஒரு 4 முட்டை வேக வைக்கும்போது நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தானே தண்ணி வச்சுருப்போம். அது ஒரு 2 கப்பு போல் இருக்கும் இல்லைங்களா, அதனால 2 ஸ்பூன் வந்து நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் ஸ்பூனுனால அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன சைஸாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் சேருங்க, பெருசாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சேருங்க. இப்போ இதை அப்படியே கொஞ்சம் மெதுவான சூட்டில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இந்த மாதிரியே நல்லா நமக்கு ஓரளவுக்கு வந்தால் போதும். ரொம்ப அதிகமாக வந்து பாதிக்கு பாதி அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு 2-3 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஆற வச்சுக்கலாம். நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர், இது வந்து பெரிய ஸ்பூன் இல்லையா, அதனால நான் பாதி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தலையை வந்து வாஷ் பண்ணி மட்டும் விட்டால் போதும், ஷாம்பு எல்லாம் பண்ண தேவையில்லை. இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி தலை கசக்கிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி டைமில் நம்ம அப்படியே தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம வாஷ் பண்ணிக்கணும். இப்போ தலை கசக்குறீங்க அப்படின்னா எண்ணெய் வைக்காமல் இருக்கணும். நம்ம அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ வந்து தலையில் வந்து இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட்டு லைட்டாக வந்து வாஷ் பண்ணி விட்டால் போதும். ஷாம்புலாம் பண்ண தேவையில்லை. அப்படியே இதை வந்து ரெகுலராக பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஷாம்பு பண்ணியே ஆகணும்னா நீங்கள் ஷாம்பு பண்ணலாம். ஆனால் வந்து ரொம்ப நேரத்துக்கு தலையில் வைங்க. நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் வந்து குளிக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, தலையில் ஒரு கவர் போல் கட்டிட்டு அதுக்கப்புறமா காலையில் குளிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெடி ஆகிடுச்சு.
நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுற அந்த தண்ணியை வந்து அப்படியே வந்து ஒரு வாரத்துக்கு வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாட்டிலில் ஊற்றி எப்போல்லாம் அதை அப்ளை பண்ணமோ அப்போ வடிகட்டியோ இல்லை இந்த மாதிரி பச்சையாவோ எடுத்து அப்படியே வந்து அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு காஃபி பவுடரை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி தலை குளிச்சுக்கணும். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியான மெத்தட். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ரெகுலராக பண்ணலாம், எந்த சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.